அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாட்டர் மிலன் திவாகர்னு சொல்லிட்டு சினிமாவில் போய் நான் ஸ்டார் ஆக போறேன் அப்படின்ட்டு அவருடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் வாட்டர் மிலன் சாப்பிட்ற, அதாவது சூர்யா கஜினி படத்துல சாப்பிடுவாரு. அதை வந்து இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, இவர் வாட்டர் மிலன் சாப்பிட்டுக்கிட்டே சூர்யா மாதிரிக்கே இப்படி செஞ்சு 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 அவர் ஒரு டாக்டரா இருக்கிறாரு. டாக்டராக இருக்கும்போது கிடைச்ச கண்ணியம், சினிமா துறைக்கு நான் போறேன், இந்த மாதிரி ஆக்ட் பண்ணி நடிப்பு பண்ணி நான் சினிமால பெரிய சாதனை ஆக போறேன், டாக்டரை விட சினிமால போய் நம்ம சாதிக்கிறதா சாதனை, அப்படி அது வேதனை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அப்ப அந்த வந்து சாதனை அப்படிங்கிற மாதிரி நினைத்து கொண்டு இவர் இந்த மாதிரி ஒரு சோசியல் மீடியால அப்படி செய்ய, ஆனா அது செய்யறது எதுவுமே நல்லா இல்லை, மொக்கையாக, அசிங்கமாக, கேவலமாக, அவரையுடைய தன்மைக்கே ஒரு வந்து அசிங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் அவர் செய்யக்கூடிய காரியங்கள்லாம் இருந்துச்சு. இதை எல்லா சேனல்களையும் எடுத்து யூடியூபுகள்லையும் எடுத்து, அதாவது தவறான முறையில ஃபேமஸ் ஆகுறது இருக்கு, நல்ல முறையில ஃபேமஸ் ஆகுறது இருக்கு. இவரை ஃபேமஸ் ஆனது வந்து இவரை கலாய்ச்சி, இவரை காமெடி பண்ணி, இவரை வந்து ஒரு மொக்க பீஸாகத்தான் வந்து என்ன செஞ்சுறாங்கன்னாக்கா யூடியூப்கள்ல பாக்குறாங்க. அப்படி பார்த்து இவர் செஞ்சதை எப்பவுமே எல்லா நடிகர் செஞ்சதையும் இவரை கொஞ்சம் கொஞ்சம் இந்த விக்ரம் செய்யறது அப்படி செய்யறது, ஆனா நல்லாவே இருக்காரு. அன்னியன் கெட்டப்ல செய்யறது நல்லாவே இருக்காது, சூர்யா செஞ்சது நல்லாவே இருக்காது. நல்லா இருந்து ஃபேமஸ் ஆகுறது வேற, நல்லா இல்லாம ஃபேமஸ் ஆகி ஏன்னா இவரை வந்து கலாட்டா சேனல்லாம் எடுத்து பேட்டி எடுத்து உங்களால அங்க ஃபேன்ல தூக்கு போட கயிறை தூக்கு போடக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஆக்டிங்லாம் இருக்கு, உங்களை வந்து கழுவி ஊத்துறாங்க, நீங்க அதை பெருமையா எடுத்துக்கிறிய, சந்தோஷமா எடுத்துக்கிறிய, அதை வந்து நீங்க வந்து ஒரு மோட்டிவேஷன் எடுத்துக்கிறிய அப்படின்னு சொல்லி, ரெண்டாவது இவர் பெருமை பிடிச்சவராகவும் சாதி வேறு பிடிச்சவராகவும் இவர் தன்னைத்தானே பெரிய பில்டப் பண்ணக்கூடியவராகவும் இருக்கிறார். இந்த சேனல்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதை எடுத்து பெருசா போடக்கூடியவங்க எல்லாம் என்னன்னாக்கா இவரை வந்து ஸ்டார்னு போடல, இப்ப சூப்பர் ஸ்டாரு, சுப்ரீம் ஸ்டாரு, இப்படி லிட்டில் சூப்பர் ஸ்டார்னு இப்படி நிறைய ஸ்டார்கள் தான் அவங்க வச்சுக்கிட்டாங்கல்ல, அந்த மாதிரி இவர் வாட்டர் மிலன் ஸ்டார் அப்படின்னு சொல்லி இவராக சூர்யா செஞ்சதை இவரே செஞ்சு இவரை ஃபேமஸ் ஆகல, இவரை எடுத்து போடக்கூடிய யூடியூப் சேனல்கள்ல இப்படி பேட்டி எடுக்கவும் இவரை வந்து கேவலப்படுத்தவும் அசிங்கப்படுத்தவும் அதை வச்சு ஃபேமஸ் ஆயிட்டாரு. ஆனா இதுல என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இந்த சினிமாங்கிறது சீரழிக்கக்கூடிய ஒரு துறை. இவர் அதுல போய் தன்னைத்தானே அசிங்கப்படுத்திக்கிறோமே, நம்மளை கேவலப்பட, டாக்டருங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு நல்ல போஸ்டிங்கா இருந்துச்சு, அதுல கிடைச்ச மரியாதை மதிப்பு இதுல போன பிறகு குறைஞ்சு போச்சு அப்படிங்கிற மூல நரம்பு அதுல வேலை செய்யாம போச்சு பாருங்க. ஏன் வேலை செய்யல அப்படின்னா சினிமா துறையின் மீது இவர் கொண்ட மோகம். அப்படி மோகம் கொண்டனாலதான் திவாகருங்கிறவருக்கு நரம்பு மூளையில வேலை செய்யவே இல்லை. இவரை பார்த்து 10 பேர் அதுல நம்ம மொக்கையா போட்டோம்னா அதுலயும் நம்ம ஃபேமஸ் ஆகலாம்னு சொல்லி நினைக்கிறாங்கல்ல, அவர்களுக்கெல்லாம் சம்மட்டி அடி அடிக்கக்கூடிய வகையில கலாட்டா சேனல்ல புடிச்சு போட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இந்த இஸ்லாமத்துல உள்ளவங்களும் என்ன செய்யறாங்கன்னாக்கா, சில பேர் வந்து ரீல்ஸுங்கிற பேர்ல, இன்ஸ்டாகிராம்ங்கிற பேர்ல ஷார்ட்ஸ்ங்கிற பேர்ல யூடியூப் சேனல்கள்ல என்னன்னாக்க, அவங்க தங்களை பற்றி மொக்கையாக கேவலமாக அசிங்கமாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மண்ணை சாதிக்கணும் ஒருத்தன் இருந்தான்ல, அவன்லாம் வந்து வந்து அழிஞ்சு போயிட்டான், காணாம போயிட்டான். இஸ்லாத்திற்கும் கெட்ட பேரு, முஸ்லிம்களுக்கும் கெட்ட பேரு. அப்ப இப்படியான வேலைகளை சோசியல் மீடியா நீங்க பயன்படுத்தாதீங்க. அது யாராக இருந்தாலும் சரி, அந்த நரம்பு உங்களுக்கு வேலை செய்யாது. புகழ் மூலமாக மூல நரம்பு வேலை செய்யாது, இகழ்வது மூலமாக மூல நரம்பு வேலை செய்யல. நமக்கு ஃபேமஸ் ஆனா போதும்.
உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் வலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்லைன் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா? மாதாந்திர அல்லது வாராந்திர விளம்பரங்களுக்கு உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த விலையில் அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.
இந்த பசங்க திரியிறாங்கல்ல, மண்டைய நாலு விதமா வெட்டிக்கிட்டு, இங்கிட்ட ஒரு கட்டிங் இங்கிட்ட ஒரு போய் கட்டிங் போட்டுக்கிட்டு ரெண்டு மண்டை மாதிரி ஆக்கிட்டு, இது நல்லதுங்கிற பேண்டை கிழிச்சு விட்டுக்கிட்டு சட்டையை கிழிச்சு விட்டுக்கிட்டு நல்லா இருக்குங்கிற மாதிரி இவங்க திரியிறாங்க. ஆனா அது அசிங்கமா இருக்கு, நமக்கு எது அழகுன்னு தெரியாதா? அப்ப அசிங்கமா இருக்கு, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? உலகத்துல இப்படி எல்லாம் திரியிறதெல்லாம் வாழ்க்கை என்று இவர்கள் நினைத்துக் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து இந்த சீரழிவாக இருக்கக்கூடிய இந்த துறையை விட்டு வாருங்கள். அதை சரியான முறையில பயன்படுத்தினா ஓகே, அது தவறான முறையில் இன்றைக்கு பயன்படுகிறது. இப்ப அதை விட்டு இப்ப திவாகர் அவர்களுக்கு நம்ம என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா, நீங்க டாக்டர் தொழிலுக்கே போங்க, இதுல போகாதீங்க, உங்களை மதிக்க மாட்டாங்க, உங்களை வந்து ரொம்ப மட்டமாக நினைப்பாங்க, கால் செருப்புக்கு சமமாக நினைப்பாங்க, உங்களுக்கு வந்து கிரேடு எல்லாம் உயராது, காணா போய் விடுவீர்கள். ஆகையால இதுல இருந்து சில இஸ்லாமியர்கள் இந்த மாதிரி இருக்கிறாங்க, அவங்களும் இது நான் பேரை சொல்ல விரும்பல, நீங்க போய் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். அவர்களும் இதை விட்டு வெளியே வர வேண்டும். நல்ல கருத்துக்களை நல்ல விஷயங்களை எடுத்து மக்களுக்கு சொல்லுங்கள், நல்ல சினிமாக்களை எடுங்க, நல்ல ஷார்ட்ஸ் எடுங்க, படம் எடுங்க, நடிங்க. அதுல நல்ல விஷயம் இருந்தா செய்யுங்க. கெட்ட விஷயத்தை வச்சு உங்களை நீங்களே தாழ்த்தி கொண்டு அசிங்கப்படுத்தி கொண்டு ஃபேமஸ் ஆகும் நீங்க நினைக்காதீர்கள் என்பதுதான் இதிலிருந்து நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி. வாஹிரு வானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.